வி சி க மாநாட்டில் அதிமுக பங்கேற்பது என்பது அவர்கள் விருப்பம். சிவகங்கையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதில் முன்னதாக மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்ததுடன் கைப்பந்து போட்டியை துவக்கி வைத்தார். வீரர்களுக்கு கைகுலுக்கி அவர் உற்சாகப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து சிவகங்கை ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அனைத்து துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகளை வைத்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில், மதுரையை விட சிவகங்கையில் அதிகாரிகளின் செயல்பாடு சிறப்பாக உள்ளது என்றும், சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்கள் அரசு சார்பில் நடைபெற்று வருகிறது. ஒரு சில திட்டங்கள் இன்னும் நிறைவடையாமல் உள்ள நிலையில் திட்டங்களை விரைந்து முடிக்க அறிவுறுத்தியுள்ளேன் என்று கூறினார். இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு இதுகுறித்த ஆய்வறிக்கையை முதல்வரிடம் வழங்கியுள்ளோம் என தெரிவித்ததுடன், வி சி க மாநாட்டிற்கு அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்துள்ளது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு அது அவர்களது விருப்பம் என்று தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், ஆட்சியர் ஆஷா அஜித் ஆகியோர் உடன் இருந்தனர்.
இங்க ஆய்வு கூட்டம் எப்படி சார் இருந்துச்சு? அதிகாரிகள் எப்படி சார் பண்ணிருக்காங்க? சிறப்பு.
மதுரையை விட இது சிறப்பாக இருக்குது. பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் அரசு சார்பாக நடைபெற்ற பல்வேறு நலத்திட்டங்கள், அது குறித்த ஆய்வுகள், எந்தெந்த திட்டங்கள் முடிகின்ற தருவாயில் இருக்கிறது, எந்தெந்த திட்டங்கள் சீக்கிரம் முடிக்க வேண்டும், அதில் ஏதாவது சுணக்கங்கள் இருக்கா அப்படின்ற அந்த ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பனுடைய முன்னிலையில், அதேபோல் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய செயலாளர் அவரும் இருந்தார். அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தாங்க. அனைத்து கா காவல்துறை அதிகாரிகள், அனைத்து அரசு அலுவலர்கள் அனைவரும் வந்திருந்தாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற திட்டங்கள் குறித்து ஆய்வு செஞ்சிருக்கிறோம். பல்வேறு அறிவுரைகளை கூறியிருக்கின்றோம். இந்த இவங்க கொடுத்துருக்கிற சில பணிகளை வந்து இந்தந்த மாதத்தில் முடிச்சிருவோன்னு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த ஆய்வுக் கூட்டத்துடைய அறிக்கை வந்து தயார் செய்யப்பட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் அளிக்கப்படும்.
விசிகா மா சார், விசிகா மாநாட்டில் மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவும் பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மது ஒழிப்புல கூட்டணியில இருக்காங்க, இருந்தாலும் அவங்க.
அது அவங்க இஷ்டங்க. இல்லை, பங்கேற்பது அவங்க இஷ்டம், நீ அவங்ககிட்ட தான் கேட்கணும்.